இந்த தெய்வீக காதல் கல்யாண நகையா ஒவ்வொரு மணப்பெண்ணுக்கும் கிடைப்பது மிகப்பெரிய பாக்கியம். போத்தீஸ் ஸ்வர்ண மஹால், இது பரிபூரணத்தின் அடையாளம்.
மங்களகரமான மாதம் மார்கழி மாதம். ஆன்மீக தேடலும் கலாச்சார தேடலும் எங்கும் கமகமக்கும் பக்தி மனமும் கமழக்கூடிய மாதம்தான் இந்த மார்கழி மாதம். இந்த மார்கழி மாதத்தில் பெருமாளை சேவித்தால், பெருமாளை தரிசனம் செய்தால் என்ன கிடைக்கும்? ஆண்டாள் சொல்கிறாள், ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்று நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெரும் சென்னல் ஊடு கயலுகள பூங்குவளைப் போதில் பொறிவந்து கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீற்ற முலை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய் என்கின்றாள் ஆண்டாள். அதாவது மார்கழி மாதத்தில் அந்த பெருமான் உத்தமனின் புகழ் பாடினால் என்னெல்லாம் கிடைக்கும்? தீமைகள் இல்லாமல் இருக்கும் நாடு, திங்கள் மும்மாரி பெய்யும் ஊரில். அப்படி திங்கள் மும்மாரி பெய்தால் என்ன நடக்கும்? பயிர்கள் செம்மையாக வளரும். செம்மையாக வளரும் பயிர்களுக்கிடையே இருக்கும் தண்ணீரில் மீன்கள் குதித்து விளையாடுமாம். பசுவின் காம்பை தொட்டால் போதும் அந்த அப்படியே பால் நிரம்பி நிரம்பி வழியுமாம். இது எல்லாவற்றிற்கும் மேலாக கடைசியில் ஆண்டாள் சொல்கின்றாள், நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய். வரக்கூடிய செல்வம் நமக்கு அதிகப்படியாக வரும். வரும் செல்வம் நம்மிடமிருந்து நீங்காமல் தங்கக்கூடிய செல்வமாக இருக்கும். அப்பேற்பட்ட மாதம்தான் இந்த மார்கழி மாதம். இந்த மார்கழி மாதத்தில் பெருமாளை வணங்கினால், சிவபெருமானை வணங்கினால் நமக்கு அனைத்து நன்மைகளும் பன்மடங்கு கிடைக்கும். என்ன காரணம்? இந்த மார்கழி மாதத்துக்கு நிறைய சிறப்புகள் சொல்றாங்க. ஒண்ணு நமக்கு எல்லாம் தெரியும், கீதையில பகவானே மாதத்தில் நான் மார்கழியாக இருக்கின்றேன் அப்படின்னு சொல்லியிருக்கார். இப்ப ரிஷிகளும் முனிவர்களுக்கும் ஒரு வருடம் அப்படிங்கிறது தான் ஒரு நாளாம். அப்படி இருக்கும் பொழுது அவர்களினுடைய பிரம்ம முகூர்த்தம் அப்படிங்கிறது மார்கழி மாதம் அப்படின்னு சொல்றாங்க. அதனாலதான் எல்லோருமே விடியற்காலையில் எழுந்திருக்க வேண்டும். பெண்கள் வாசலில் வந்து கோலம் போட வேண்டும். பெண்களும் ஆண்களும் பிள்ளைகளுமாக சேர்ந்து கொண்டு கோவிலுக்கு செல்ல வேண்டும், பஜனை பாட வேண்டும். இப்படிப்பட்ட இந்த மார்கழி மாதத்தில் அந்த பெருமாளை சேவிப்பதற்காக நாம் செல்லும் திருத்தலம் தான் தென் திருவண்ணாமலை என்கின்ற திருத்தலம். திருவண்ணாமலை அப்படின்னாலே நமக்கு நினைவுக்கு வருபவர் சிவபெருமான் தான். அடிமுடி காணாத அந்த சிவபெருமான். ஆனால் இந்த தென் திருவண்ணாமலையில் பெருமாள் அப்படி அடிமுடி காணாத ஸ்வரூபமாக பிரம்மாண்டமாக எழுந்தருளி இருக்கின்றார். அந்த பெருமானைத்தான் நாம் இந்த பகுதியில் தரிசிக்க இருக்கின்றோம். வாருங்கள், என்னோடு நீங்களும் ராஜபாளையத்திற்கு அருகில் இருக்கும் தென் திருவண்ணாமலையில் எழுந்தருளியிருக்கும் வெங்கடேச பெருமாளை சேவிப்போம்.
திருப்பதி மலையில் திகழும் நாதனே எங்கள் பெருமாளே, திருவருள் பொழியும் தேவாதி தேவா மாலே பெருமாளே, வருளிட தீர வந்தோமையா வேங்கட பெருமாளே.
போத்தீஸ் ஸ்வர்ணமஹால் வழங்கும் Kalyanamalai சிறப்பு பிரார்த்தனை திருத்தலங்கள்.
மூன்று புறமும் மேற்கு தொடர்ச்சி மலை சூழ்ந்திருக்க, கீழே ஒரு அருமையான அழகான ஒரு குளம். அங்கே ஆதி விநாயகர் என்று ஒரு பிரம்மாண்டமான விநாயகர், தானே தோன்றிய விநாயகர் அந்த குளத்திலிருந்து அவர்கள் எடுத்திருக்கிறார்கள். அப்பேற்பட்ட ஒரு வரப்பிரசாதியான ஒரு விநாயகர் இருக்கின்றார். அவரை தாண்டி நாம இப்போ திருவண்ணாமலை என கூறப்படும் srivilliputtur திருவண்ணாமலை ஸ்ரீனிவாச பெருமாள் கோவில் படிக்கட்டில் தான் ஏறிக்கொண்டிருக்கின்றோம்.
நமோ நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா.
திருப்பதிக்கு செல்ல வேண்டும் என்றால் வெங்கடாத்ரி, விருஷபாத்ரி, கருடாத்ரி, அஞ்சனாத்ரி என்று ஏழு மலைகளுக்கு தாண்டி அந்த பெருமாளை சேவிக்க வேண்டும். இங்கே மேற்கு தொடர்ச்சி மலை, மரகத கற்கள் நிறைந்த ஒரு மலை இருப்பது போல் அப்படி ஒரு பச்சை பசுமையான மலைகளுக்கு மத்தியில் இந்த ஸ்ரீனிவாச பெருமாள் கோவில் அமைந்திருக்கின்றது.
எப்படி திருப்பதியில் ஆச்சரியமாக மிக அற்புதமாக பெருமாள் ஏழ்ருப்பாலோ அதே மாதிரி இங்கே ஸ்ரீனிவாச கஷேத்திரம். ஸ்ரீனிவாசன்னா ஸ்ரீன்ற மகாலட்சுமியை தான் ஹிருதயத்திலேயே நிவாசம் செஞ்சுட்டு இருக்காரு. அதனால ஸ்ரீனிவாசன்னு பேரா. ஆண்டாள் அஞ்சு பேர்கிட்ட மங்களாசாசனம் பண்றா. திருப்பதி பெருமாள், ஸ்ரீரங்கம் ரங்கநாதர், பக்கத்தில் வடபத்திரசனர், திருத்தங்காலப்பன், அழகராண்டவன் சொல்லிட்டு அஞ்சு பேர்கிட்ட மங்களாசாசனம் பண்றா. இவ அஞ்சு பேரும் இங்கே வந்து ஆண்டாளுக்கோசரம் ஆண்டாளுடைய பாசுரத்துக்கோசரம் இங்கே வந்து ஏழிருக்காரு. அதனால இங்கே திருவண்ணாமலைன்னு சொல்லக்கூடிய இந்த திருவண்ணாமலை க்ஷேத்திரத்துல எப்படி திருப்பதி பெருமாள் ஆச்சரியமா ஏழிருப்பாரோ அதே மாதிரி இங்கே திருப்பதி பெருமாளாகவும் ஏகாந்த ஸ்ரீனிவாசனாகவும் ஏழிருக்கார். சிற்றஞ்சிறுகாலே வந்துன்னை சேவித்து உன் பொற்றாமரிடையே போற்றும் புருகேளான்னு பெருமாளுடைய பாதத்துக்கு கீழே பத்மம் இருக்கு. அந்த பத்மத்துக்கு மேலே பெருமாளுடைய திருவடி, அதுக்கு மேலே எப்படி தான் சம்சார சாகரன்ற ஒரு ஒரு இதிலிருந்து இருக்கணுமோ அந் அது வரையும் தான் நம்மளுடைய நாபி வரையும் தான் சம்சார சாகரம்னு இருக்குமோ அந்த மாதிரி தான் இருக்கணும்னு சொல்லிட்டு தன்னுடைய ஹஸ்தத்தை அங்கே வச்சுட்டு இருக்கார். எல்லாருக்கும் அபயஹஸ்தமாக அனுகிரகம் பண்ணக்கூடிய ஹஸ்தமாக வச்சுட்டு இருக்கார். சங்கு சக்கர கதை சாரங்க அப்படின்னு பெருமாளுடைய பஞ்சாயுதலும் பஞ்ச இங்கே பஞ்ச இதுவாக எழுதிருக்கார். பேர்பட்ட ஸ்ரீனிவாச க்ஷேத்திரம் எப்படி திருப்பதியில் கோனேரி தீர்த்தம் இருக்குமோ அதே மாதிரி கோனேரி தீர்த்தம். திருப்பதியில் எப்படி வடக்கு பக்கம் யோகாண்டிசிம்மன் வடக்கு வடக்கு திசையில் பெருமாள் மேற்கு திசையில் நோக்கி எழுதிருப்பாரோ அதே மாதிரி வடக்கு பக்கம் இங்கே யோகாண்டிசிம்மனும் பாலண்டிசிம்மனும் எழுதிருக்கார். பேர்பட்ட மிக அற்புதமான பிரார்த்தனை ஸ்தலம். யார் பிரார்த்தனை பண்ணிட்டாலும் இங்கே உடனே நிவர்த்தியாகக்கூடிய ஸ்தலம்.
திருப்பதி மலையில் திகழும் நாதனே எங்கள் பெருமாளே, திருவருள் பொழியும் தேவாதி தேவா மாலே பெருமாளே.
இந்த ஸ்ரீவில்லிபுத்தூரிலே ஆண்டாள் மங்களாசாசனம் செய்து ஐந்து பெருமாள்கள் ஐந்து ஊர்களிலிருந்து வ வரவழைக்கப்பட்டார். அதில் முதலாக வந்து ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் வந்து சீக்கிரம் வந்து ஆண்டாளை கல்யாணம் பண்ணி ஆண்டாள் அருகிலே இருக்கிறார்.
இரண்டாவது திருமாலிரும் சோலை சொல்லக்கூடிய மதுரை கள்ளழகர் வந்து பக்கத்தில் அருகில் இங்கே ஸ்ரீவில்லிபுத்தூர்லேருந்து இருபது கிலோமீட்டர் செண்பகத்தோப்பு பக்கத்தில் காட்டழகர், மதுரையில் உள்ள கள்ளழகர் இங்கே காட்டழகராக சேவை சாதிக்கிறார். மூன்றாவது இந்த பெருமாள் திருப்பதியிலேருந்து வேட்டை மார்க்கத்தில் வர்றதாக சொல்லி பெருமாளுக்கும் ஆண்டாளுக்கும் கல்யாணம் ஆயிரத்துன்னு பெருமாள் விஷயம் சொல்லி பெருமாள் இந்த மலையிலேயே பிரத்யட்சமாயிடுறார். பெருமாளோட பாத சுவடுகள் பட்ட இடம் இந்த இடம். அப்பேற்பட்ட வித இந்த விதம். நாலாவது திருத்தங்கல், ஐந்தாவது பெரிய பெருமாள் சொல்லக்கூடிய வடபத்திரசேன பெருமாளோட மங்களாசாசனத்துக்கு இருக்கிறார். ஐந்து விதமான பெருமாளில் இந்த பெருமாள் மூன்றாவதாக வந்ததாக இங்கே ஐதீகமாக போற்றப்படுகிறது. ஆண்டாள் நாச்சியாரோட அனுகிரகமும் திருவண்ணாமலை ஸ்ரீ ஸ்ரீனிவாச பெருமாளுடன் பரிபூர்ண அனுகிரகம் எல்லாரும் அனைவருக்கும் கிடைக்குமாறு பிரார்த்திக்கிறேன். மங்களானி பவந்து.
வேண்டியதை தந்திட வேங்கடேசன் நின்றிருக்க வேண்டியது வேறு ஒன்றுமில்லை மறைமூர்த்தி கண்ணா என்று எம் எஸ் சுப்புலட்சுமி அம்மாள் பாடும் பொழுது நமக்கு அந்த அர்த்தம் புரிஞ்சுதான்னு எனக்கு தெரியல. ஆனா இங்கே வந்து நின்ன பிறகுதான் தெரிகிறது, எத்தனையோ பிரார்த்தனையை நினைச்சிட்டு தான் இங்கே வரோம். ஆனா அந்த பெருமாளை பார்த்த பிறகு, திருப்பதி ஏழுமலையானை இங்கே தரிசித்த பிறகு, நீ இருந்தா போரும்பா, வேற எதுவுமே வேண்டாம் அப்படின்னு தான் மனசு தோன்றது. அத்தனை ரம்யமான ஒரு மலையில் மிக அழகாக எழுந்தருளியிருக்கும் இந்த ஸ்ரீனிவாச பெருமாள் ஸ்ரீயை மார்பில் வைத்து கொண்டு அப்படியே நமக்கு அருள் கடாட்சத்தை அருளக்கூடிய அந்த ஸ்ரீனிவாச பெருமாளை தரிசித்த பிறகு என்னுடைய மனநிலை இப்படியே இருந்து விட்டால் போதும் என்கின்ற மனநிலை. கட்டாயமா நீங்க எல்லாரும் வந்து தரிசனம் பண்ணணும். பண்ணினா உங்களுக்கும் அதே அனுபவம், என்னை விட மேலான அனுபவம் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. அனைவரும் இந்த சீனிவாச பெருமாளை புரட்டாசி வந்தா பார்த்துக்கலாம் அப்படின்னு யோசிக்காம எப்ப நேரம் கிடைக்கிறதோ வந்து தரிசனம் பண்ணுங்க. நமஸ்காரம்.